திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவதாக வந்து புவி மீதே சாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி பால்யன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதன மீதனைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகைதாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. ஆலமமுதாக உண்ட ஆறு சடைநாதர் திங்களாடரவு பூணர் தந்த முருகோனே. ஆனை மடுவாயில் அன்று மூலமென ஓலமென்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. கோலமலர் வாவி அங்கு மேவு புனம் வாழ்மடந்தை கோவையமுதூரல் உண்ட குமரேசா. கூடி வரு சூரடங்க மாலவடி வேலெறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.